கொடைக்கானலில் இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜூன் சம்பத் செய்தியாளர்களை சந்தித்தார்.
கொடைக்கானல் பகுதியில் இந்த போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் தீவிரமடைந்திருக்கிறது. ஒவ்வொரு முறையும் போதைப்பொருள் ஒழிப்பு அந்த காவல்துறையினர் போய் கஞ்சா செடிகளை அழித்து வருகிறார்கள். அப்புறம் இந்த போதை காளான், இது மாதிரியான விஷயங்கள் இதில் பலரும் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் கொடைக்கானலிலே வெகு தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். கொடைக்கானல் வந்து பல குற்றவாளிகளுக்கு, குறிப்பாக நம்முடைய திருபுவனம் ஜிம் ராமலிங்கம் பாட்டாளி மக்கள் கட்சி பிரமுகர், அவர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கிலே சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு இந்த கொடைக்கானல்ல அடைக்கலம் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா பிரபலமான அர்பன் நக்சலாக இருந்த இரோம் செர்மிளா அவங்க வந்து அங்க வந்து வெறும் தொண்ணூறு ஓட்டு தான் வாங்கினாங்க. அதனால அவங்க அங்கிருந்து எங்க வந்தாங்கன்னா கொடைக்கானல்ல வந்து தான் குடியேறினாங்க. இப்படி கொடைக்கானல் வந்து தேச விரோதிகளின் புகலிடமாக, குற்றவாளிகளின் புகலிடமாக இருக்கிறது. தாவேக்காங்கிறது ஒரு அரசியல் கட்சி அல்லங்க. ஒவ்வொரு தேர்தலுக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டுக்களை பிரிப்பதற்காக, அதிமுக பாஜக வெற்றியை தடுப்பதற்காக அவங்க வந்து புதிய புதிய அமைப்புகளை கொண்டு வருவாங்க. அரசியலுக்கு புகழ்பெற்ற நடிகர்களை கொண்டு வருவாங்க. கடந்த முறை மக்கள் நீதி மய்யம் உருவாக்கப்பட்டது. அவங்க திமுக எதிர்த்து பேசுவாங்க. கமலஹாசன் திமுக எதிர்த்து தான் பேசினாரு. ஆனா அடுத்த தேர்தலில் அவங்க என்ன ஆனாங்க, திமுகலேயே ஐக்கியமாயிருவாங்க. அது மாதிரி இது திமுகவினுடைய ஒரு ஏ டீம் இந்த தவெக. திமுக என்ன பேசுதோ அதைத்தான் இவங்க பேசுவாங்க. ஆனா திமுக எதிர்த்தும் பேசுவாங்க. அது வந்து ஒரு அரசியல் கட்சி மாநாடு கிடையாது, அது ஒரு ரசிகர் மன்ற கூட்டம். இந்த ரசிகர் மன்ற கூட்டத்தை வந்து கூட்டியாச்சு. அந்த ரசிகர் மன்றங்கள் வந்து அவங்க அரசியல் தொண்டர்கள் மாதிரி செயல்பட மாட்டாங்க. இப்ப அங்க முருகபக்தர் மாநாடு நடந்தது, எவ்வளவு டிசிப்ளினா நடந்தது. இங்க வந்து பாவம் அந்த ரசிகர்கள்லாம் வெயில்ல வந்து ரொம்ப சிரமப்பட்டு கை குழந்தைகளோட வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அவங்கெல்லாம். பவுன்சரை தூக்கி வீசுறாங்களே, இதுக்கும் அதுல கிரீஸ் எல்லாம் தடவியெல்லாம் பார்த்தாங்க. அதெல்லாம் தாண்டி கூட நிறைய நீங்க ரசிகர் மன்றங்களுடைய அந்த மாநாடுன்னா அப்படி அப்படித்தான் இருக்கும். அவருக்கு விஜய்க்கு வந்து இது பத்தியெல்லாம் அக்கறை இல்லை. ரசிகர்களுடைய நலன்ல அவருக்கு எந்த அக்கறையும் கிடையாது. ரசிகருடைய நலன்ல அவருக்கு அக்கறை இருந்திருந்தா அவரு டிக்கெட் எல்லாம் வந்து ஒரிஜினல் விலைக்கு வித்துருப்பாங்க அவருடைய படத்துக்கு. அவங்களுக்கு என்ன, ரசிகருடைய ரத்தத்தை உறிஞ்ச வேண்டும், உழைப்பை உறிஞ்ச வேண்டும். ரசிகர்களுடைய உழைப்பிலும் அவர்களுடைய அந்த இதுலையும் வந்தானே அவர் வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளாயிருக்காரு. அதனால ரசிகர்கள் மேல அவருக்கு எந்த கருணையும் கிடையாது. அவரு அந்த விபத்துல பலியானவங்க. நீங்க அந்த தவெக மாநாடு அப்படிங்கிறது எப்படி நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம்.